அந்த புதிய கல்வி திட்டம் தேசிய கல்வி திட்டம் அதன்படி மும்மொழி கல்வியை ஏற்று செயல்படக்கூடிய பள்ளிகள் அதை நீங்கள் முதல்ல நீங்கள் செஞ்ச செஞ்சீங்கன்னா தான் நிறைவேற்றினீங்கன்னா தான் நாங்கள் இந்த சமகிர சிக்ஷா அபியான் அந்த நிதிக்கு உண்டான ரூபாயை நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி அவர் வெளிப்படையாக சொன்னார் இதனால வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் அவங்களுடைய எதிர்காலம் சரி நம்முடைய அரசு பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அவர்களுடைய எதிர்காலமும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு இதுல வந்து குறிப்பா சொல்லணும்னா நம்முடைய கட்டாய கல்வி திட்டத்துல உங்களுக்கே தெரியும் தமிழ்நாடு முழுக்க பல ஏழை வீட்டு பிள்ளைங்க அவங்களுக்கு கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளில் தனியார் பள்ளிகளில் இடம் கொடுக்குறாங்க அப்படி இந்த நிதி நெருக்கடினால கிட்டத்தட்ட கடந்த இரண்டு வருடங்களாக அந்த திட்டத்திற்கு ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கு இன்னைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் இது போன்ற விஷயங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் அவர்களுடைய எதிர்காலம் குறிப்பாக ஏழை வீட்டு பிள்ளைகளுடைய மாணவர்கள் அவங்களுடைய கல்வி பாதிச்சிடக்கூட உன்னதமான நோக்கத்துக்காக அவர் கிட்டத்தட்ட நாலாவது நாளாக தொடர் காலவரையற்ற அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இருக்கிறாரு அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஏற்கனவே அவருக்கு வந்து கார்டியாக் இஷ்யூஸ் உண்டு ரத்த கொதிப்பு உண்டு பல்வேறு அந்த உடல் உபாதைகள் அந்த பிரச்சனையோடு தான் இன்னைக்கு ஒரு உண்ணாவிரதத்தில் இருக்கு அதனால தான் இன்னைக்கு அரசு மருத்துவமனைக்கு அவரை மாற்றிருக்கிறாங்க இந்த சூழ்நிலையில் ஒன்றிய அரசுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள் இங்க உண்ணாவிரதம் இருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் சார்பாக நாற்பது நாற்பது லட்சம் தமிழக மாணவர்களின் சார்பாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்கள் தலைவர் வைகோவின் சார்பாக என் என்னுடைய பணிவான வேண்டுகோள் ஒன்றிய அரசிற்கு இந்த சமகிர சிக்ஷன் அபியான் திட்டத்துக்கு உண்டான அந்த நிதி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி உண்டான நிதியும் சரி நடப்பாண்டுக்கு உண்டான நிதியும் சரி தயவு செய்து காலம் தாழ்த்தாமல் நீங்கள் உடனடியாக வழங்க வேண்டும் என அன்பான வேண்டுகோளை நான் விடுக்கிறேன் இந்த நேரத்தில் கண்டிப்பா வருவாங்க வந்துட்டு போனதா தகவல் வந்திருக்கு இதுல வந்து நீங்க யாரோட ஆதரவு அன்பு சகோதரர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் எதிர்கால நட்சத்திரம் ராகுல் காந்தியுடைய ஆதரவு இருக்கு நம்முடைய சசிகாந்த் சந்தனுடைய போராட்டத்திற்கு அன்பு சகோதரர் ராகுல் காந்தியுடைய ஆதரவு இருக்கு ஆனால் அனைவருடைய ஆதரவு இருக்கும் போது நம்ம நினைச்சு இந்த நேரத்தில் அதனால எல்லாரும் வந்து பார்ப்பாங்க நான் என்னுடைய இது பொறுத்த வரைக்கிற ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக இருக்கிறாங்க அவர் அங்க படுத்த படுத்துக்கிட்டே அவர் என்ன சொல்றாருன்னா நான் சொன்னேன் நான் உடனடியை பார்த்துக்கோங்க சொல்லும் போது

இதற்கு அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் என் அன்பு சகோதரர் சசிகாந்த் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய சமகிர சிக்ஷா அபியன் அபியான் ஒருங்கிணைந்த அந்த பள்ளிக்கல்வி திட்டத்திற்கு உண்டான நிதி அதை ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு வழங்காததை கண்டித்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அவர் உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தொடங்கினார் இன்றுடன் நான்காவது நாள் அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டு இப்பொழுது சென்னையில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் இன்று அவரை மருத்துவமனையில் சந்தித்து அவரை அவரது உடல்நலம் விசாரித்து அவருடைய இந்த அற போராட்டத்திற்கு தமிழக மாணவர்களுக்காக அவர் முன்னெடுத்துள்ள இந்த அற போராட்டத்திற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தலைவர் வைகோ மற்றும் என்னுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காக நான் இன்று வந்து அவரை சந்தித்தேன் சமகிர சிக்ஷா அபியான் திட்டம் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம் இது நாட்டில் உள்ள அனைவருக்கும் தரமான சமமான கல்வியை வழங்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அந்த நிதியாண்டிற்கு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அந்த நிதியை ஒன்றிய அரசு நமக்கு வழங்கவில்லை இதை வழங்காததால் அரசு பள்ளிகளில் அடிப்படை அந்த செலவுகளை சந்திக்க முடியாமல் ஆசிரியர்களுக்கு உண்டான அந்த ஊதியங்களை வழங்க முடியாமல் ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் அதாவது கட்டாய கல்வி திட்டம் ஏழை விட்டு பிள்ளைகளின் மாணவர்களுக்கு அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக கட்டாய கல்வி திட்டம் இது போன்ற முக்கியமான இந்த முக்கியமான நம்ம பணம் கொடுக்காத மாதிரி ஒரு ஒரு கடுமையான நிதி நெருக்கடி இதனால் ஏற்பட்டுள்ளது இது குறித்து பல முறை நம்முடைய ஒன்றிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்தனர் சில மாதங்களுக்கு முன்பு அங்கு டெல்லியில் நாடாளுமன்ற அவைக்குள் உள்ள அவர் நம்முடைய ஒன்றிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவருடைய அலுவலகத்திற்கு நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடன் நானும் பிற நாடாளுமன்ற உறுப்பினர் சென்று அவர்களிடம் இந்த வேண்டுகோளை விடுத்தோம் கண்டிப்பாக இந்த சமகிர சிக்ஷான் அபியான் திட்டத்தின்படி நமக்கு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி எப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் உடனே நீங்கள் வழங்க வேண்டும் இதனால் மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றது என்று நாங்கள் வேண்டுகோள் விடுத்தோம் ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் அந்த இருமொழி கொள்கையை கைவிட்டு அந்த மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்க வேண்டும் பிஎம்சி அந்த பள்ளிகளுடைய உடைய அந்த பிஎம்சி பள்ளிகள் பொறுத்தவரைக்கும் அவங்க